சுரக்காய் கூட்டு செய்கிறதுக்கு சுரக்காயை வந்து இந்த மாதிரி பொடியாக தோல்லாம் சீவிட்டு, பிஞ்சு சுரக்காயாக இருந்துச்சுன்னா அப்படியே விதையோடையே இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இது வந்து ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், கடைசியாக தூவுறதுக்கு கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்ல தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கணும். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் அந்த பாசிப்பருப்பு. கூட்டுக்கு போடுறதுக்கு மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இது உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு சிவப்பு மிளகா. இப்போ இந்த மாதிரி நான் அப்படியே ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் இதை செய்ய போகிறேன். அப்படியே குக்கர்லேயே ஒரே இதுலையாக செஞ்சிட போகிறேன், வேறு பாத்திரம் எடுக்காமல். அதுக்காக குக்கரை ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், இந்த எடுத்து வச்சுருக்கிற கடுகு, சீரகம், இந்த ஒரு மிளகா, ஒரே ஒரு சிவப்பு மிளகா, அதை மட்டும் அப்படியே போடணும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் அது வ வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சோடனே வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ இதுலேயே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அந்த வெங்காயத்துலேயே தக்காளியும் சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பை வந்து இப்போ போட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரும். ரொம்ப போட்டுறாதீங்க, சொரக்காய்க்கு வந்து அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடையே மிளகாய் மல்லி தூள் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்க்குறேன். ரொம்ப காரம் போடக்கூடாது, கூட்டு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும் இருக்கணும். இது வந்து நான் புளிக்குழம்புக்காக தொட்டுக்கிறதுக்கு செய்கிறேன் இந்த கூட்டு. புளிக்குழம்பு, ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இந்த இது நல்லாயிருக்கும். இந்த கூட்டையே நம்ம டைரெக்டாக ரச சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், காரம் கம்மியாக இருக்கிறதுனால. இது புளிக்குழம்புக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் சுரக்காயை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பொடியாக, இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும் இந்த சுரக்காய். இதை இதில் சேர்க்குறேன். இரநூறு கிராம் சுரக்காய்க்கு ஐம்பது இல்லாட்டி ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிராம் இருந்தால் போதும். அது என்னது, பாசிப்பருப்பு. ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாசிப்பருப்பு எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டால் போதும். அதை நான் கழுவி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா குழஞ்சி வேகுன்றதுனால. இதில் இப்போ சுரக்காயை போடுறேன். சுரக்காயை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, கூட்டுக்கு வந்து கெட்டியாக இருக்கணுன்றதுனால தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. இந்த சுரக்காயிலேயே தண்ணி இருக்கும்.
அதனால் கடைசியாக தான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ இந்த வெறும் காயை மட்டும்தான் போட்டு வதக்க போகிறேன். இந்த சொரக்காய் கூட்டில் இது மிளகு ஜீரக பொடி நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, ரசத்துக்கு போடுறதுக்கு. வெறும் மிளகும் ஜீரகமும் மட்டும் இந்த பொடியிலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். ஒரு குட்டி ஸ்பூனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு வந்து மிளகு ஜீரகம் வேண்டான்னு தோணுச்சு, காரமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா விட்டுடுங்க, அது போட வேண்டாம். வேணும்னா போட்டுக்கோங்க, அது போடாமல் விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. அப்படியும் இந்த தக்காளி வெங்காயத்தில் இருந்த தண்ணி, அப்புறம் சொரக்காயில் இருந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து நிற்கிது பார்த்தீங்களா? அதனால தான் தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. தேவைன்னா மட்டும் அப்புறமா பருப்பு போட்டுட்டு சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை எடுத்து அதில் சேர்க்க போகிறேன். இது நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே ஒரு கையால் பண்ணுறதுனால என்னால் நிறுத்தி நிறுத்தி தான் செஞ்சிட்ருக்கேன், வீடியோ எடுக்கிறேன். இப்போ இதில் பாசிப்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் இப்படி தீயை ஏற்றி வச்சுப்போம். இது வரைக்கும் நான் சிம்மில் வச்சு தான் செஞ்சேன். கொஞ்சம் சூடு ஏற்றிட்டு ஹையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இது கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நல்லா வதக்கி விடுங்க. பாசிப்பருப்பையும் அந்த சொரக்காயையும் கொஞ்சம் வதங்கி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த பாசிப்பருப்பு ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து காலையில் சட்னிக்கு அரைக்கிறப்போ தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சேன். இது வெறும் தேங்காய் மட்டும்தான் இது. இந்த தேங்காயிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி மூணு ஸ்பூன் அளவு கடைசியாக இதை வந்து குக்கரில் விசில் வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு விசில் வந்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த மல்லித்தூ மல்லித்தழை தூவிட்டு இந்த தேங்காயும் போட்டு ஒரு ஒரு கொதி லேசாக ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு நிறுத்திட வேண்டியதுதான். இந்த கூட்டை வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம். மிஞ்சினுச்சுன்னா நைட்டு சப்பாத்தி போட்டு அதுக்கு தொட்டுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த சொரக்காய் கூட்டு மாதிரியே தான் சவுச்சவுலேயும் கூட்டு செய்யலாம் நம்ம. இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன், அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த இதை எடுத்து மூடியை வச்சு மூடி ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு விசில் வச்சா போதும். சீக்கிரம் வெந்துடும். சொரக்காயெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். பாசிப்பருப்பாக்காக தான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சவுண்டு வைக்கணும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு வேக வைங்க, ஹையில் வச்சு வேக வைக்காமல்.
அடுப்பை ஆஃப் பண்ணி ரெண்டு சவுண்டு வந்தோடனே அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டேன். இந்த ஸ்டீம் குறைஞ்சோன்னே இதில் தேங்காயும் கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கிறதையும் கலக்க வேண்டியது தான். இப்போ குக்கரில் ஸ்டீம் குறைஞ்சிருச்சான்னு செக் பண்ணுவோம். ஸ்டீம் குறைஞ்சிருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். எப்படி கரெக்டாக வெந்து தண்ணி அப்படியே திக்காக நிற்கிது பாருங்கள். கூட்டுனா இப்படி தான் இருக்கணும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், அந்த தேங்காய் அரைச்சி வச்சது இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி மூணு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த தேங்காயை போட்டு அதை வந்து அப்படியே கரண்டியாலேயே கடைஞ்சி விடணும் நல்லா. அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சு விட்ருக்கேன். ஏன்னாக்கா இப்போ தேங்காயை ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் ஒரு கொதி வரட்டும். இல்லை அப்படியே வச்சோம்னாக்கா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால தான் ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வர வரைக்கும் லைட்டாக சூடு பண்ணிக்குவோம். இந்த பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், பபிள்ஸ் வருது இல்லையா. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப ஓவராகவும் கொதிக்க விடக்கூடாது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். எப்போவுமே தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் பாயசமாக இருந்தாலும் சரி, இல்லை கூட்டு அது மாதிரி இருந்தாலும் சரி, அதில் எல்லாம் தேங்காயை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து தூவ போகிறேன். சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சா என்னன்னு. கூட்டு பரிமாறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஃபைனல் லுக் சொரக்காய் கூட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் டாட்டா, பாய் பாய், வணக்கம், நன்றி.